வாங்க, இப்போ நம்ம கேரவனில் மார்னிங் breakfast டுக்கு ஒரு அவகேடோ பண்ணி toast பண்ணி சாப்பிட்லாம் வாங்க.
இப்போ காலையில் breakfast டுக்கு என்ன சாப்பிட போகிறோம்?
இன்னைக்கு அவகேடோ toast பண்ணலான்னு காலையில் சிம்பிளாக அடுப்பே பற்ற வைக்காம ஈஸியாக நல்லா டக்குன்னு ஒரு avocado toast பிரெட்டு வச்சு ஒரு avocado toast பண்ணி சாப்பிட்லாங்க.
இது ரொம்ப சத்தாக இருக்கும்ல?
ஆமாங்க, அது ரொம்ப நல்ல ஹெல்த்தி food. அது ஒரு ஃப்ரூட்ஸு, அது ஒரு வகையான பழம். அதை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம welcome to our channel Madurai Couple in USA. இன்னைக்கு வாங்க பார்க்கலாம் avocado toast எப்படி செய்யறது breakfast டுக்குன்றத நம்ம ஒரு சிம்பிளாக பார்க்கலாம். அதுக்கு ஒன்றும் ஸ்டவ்வெல்லாம் பற்ற வைக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஈஸியாக ஹெல்த்தி ஒரு breakfast அது. இப்போ பிள்ளைங்களுக்கும் ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், நமக்கு ஈஸியான வேலை, சிம்பிளாக பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். இதுதான் அவக்கடாங்க.
இது அவகோடா என்ன?
அவக்கடான்றது ஒரு ஃப்ரூட்ஸுங்க. இது அவக்கடா பழம். இது வந்து ஒரு ஆர்கானிக் நல்ல ஹெல்த்தி ஃப்ரூட்டு. இது ஒரு பழம். இது ஒரு வகையான பழம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகா நிறைய பேர் இது வந்து நல்லா க்ரீனாக நல்லா க்ரீனிஷாக இருக்குங்க. நல்லா க்ரீனிஷாக நல்லா அழகா இருக்கும் பழம் பார்க்கவே. நல்ல வெஜிடபிளும் பழம். இது ஒரு வகையான பழம். இது உள்ள உரிச்சு பார்த்தாலும் நல்லா க்ரீனிஷாக தான் இருக்கும், நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். இந்த பழத்தை வந்து மேஷ் பண்ணி நம்ம வந்து பிரெட்ல toast பண்ணி, பிரெட்டை toast பண்ணி இதில் இதை எப்படி சாப்பிட்லான்றத நம்ம பார்க்கலாம். இது ஒரு healthy breakfast.
அமுதா, இந்த breakfast என்னென்ன சத்து நிறையா இருக்கா குழந்தைகளுக்கு?
ஆமாம்மா, இதில் ரொம்ப நல்ல சத்தெல்லாம் இருக்கு. விட்டமின் கே இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஹெல்த்தி ஃபைபர் இதுல, ஹெல்த்தி ஃபைபர் இதுல நல்ல ஃபைபர் நிறைய இருக்கு. அப்புறம் விட்டமின் கே, பொட்டாசியம் இருக்கு, B6 இருக்கு, விட்டமின் இ நிறைய இருக்கு, விட்டமின் கே இருக்கு. நிறைய சத்து நிறைஞ்சதுங்க இது. இது ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுங்க இது. இது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இதை பண்ணி கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு நல்லது. நம்ம ஈஸியா சாப்பிடலாம். நான் நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், காலைக்கும் ஈஸியா இருக்கும். காலைக்கும் ரொம்ப இது சாப்பிட்டுட்டு போனோம்னா மார்னிங் சாப்பிட்டா மணி 3 மணி வரைக்கும் பசிக்காதுங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
என்ன ஃபைபர் ஜாஸ்தி இருக்கா?
ஃபைபர் நல்லா இருக்கு, நல்லா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஹெல்த்தி ஃபேட்டுங்க இது. அதுதான் குட் பாயிண்ட். இதுல ஒரு ஹெல்த்தி ஃபேட் இருக்கு, நல்லா இருக்கும். பண்ணி சாப்பிடலாம் வாங்க.
காலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, இதை வாஷ் பண்ணிட்டு நம்ம இதை உரிச்சிட்டு மேஷ் பண்ணலாம்.
ஓகேங்க, இதை நான் உரிச்சிட்டு காட்டுறேன். வா, நல்லா பச்சை பசேர்னு இருக்கா?
ஆ ஆ அழகா இருக்கு பாரு உரிக்க.
நல்லா உரிக்கவும் நல்லா வருது, அழகாக நல்லா.
அப்படியே தோலை அப்படியே உரிச்சிடணுமா?
ஆமாம், தோல் அப்படியே எடுத்துட்டு அப்படியே முழு பழத்தை toast பண்ண வேண்டியதுதான்.
ஆ அழகா பச்சை பச்சேன்னு இருக்கு உள்ளுக்குள்ள.
ஆமாம், நல்லது உடம்புக்கு பழம். பழம் இது பழுத்துருச்சு, அவ்வளோதான். இந்த பழத்தை மேஷ் பண்ணி நம்ம மசாலா எல்லாம் போடலாம்.
ம்
என்னென்ன போடலாம் அதில் இன்க்ரீடியன்ட்ஸுன்னு பார்க்கலாமா?
ம் ஆ
ஓகே, நான் எல்லா பழத்தையும்
அழகா உரிக்க வருது அப்படி.
சூப்பராக வருது பாருங்க. அழகான பழம், நல்ல பழம், நல்லா வந்துட்டு பாருங்க பழம், நல்ல பழம் இல்லை?
ஆ ஆ ஆ நல்லா நல்லா இருக்கு.
ஓகே சரி, இதை இப்படி உரிக்கலாம், இல்லாட்டி கட் பண்ணிட்டு ஸ்பூனை வச்சு கூப் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இதில் என்னன்னா, இங்கே பாருங்க, இது உள்ள இவ்வளோ பெரிய கொட்டை இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. பார்க்குறீங்களா கொட்டை? இப்போ இது உள்ள
ம்
பார்த்தீங்கன்னா அந்த கொட்டை இருக்கும், இந்த மாதிரி கொட்டை, இந்த மாதிரி கொட்டை இருக்கும்.
சரி.
அதை எடுத்து போட்டுடலாம். ஓகே, அதே மாதிரி இந்த பழத்துலேயும் ஒரு கொட்டை இருக்கும். ஒவ்வொரு பழத்தில் சின்ன கொட்டை இருக்கும், இதெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
இது என்ன போடுற?
இது வந்து பெப்பர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க,
ஆ
ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் ஜஸ்ட்டு.
சரி.
அப்புறம் வந்து ஒரு கார்லிக் பவுடர் போடுவோம். கார்லிக் பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் போதும். ஓகே,
ம்
அவ்வளோதான். அடுத்து உப்பு,
உப்பு வந்து தேவையான அளவு போடணும்.
உப்பு கொஞ்சோண்டு, ஆமாம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி.
உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கூட போதும், ரொம்ப போட வேண்டாம் உப்பு.
ம்
ஒரு 1/4 ஸ்பூன் போதும் உப்பு. இதை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம், எல்லாத்தையும் மேஷ் பண்ணிடலாம்.
ம்
மேஷ் பண்ணியாச்சு நல்லா. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரெட் toast பண்ணிட்டு பார்க்கலாம். ஓகே சரி,
இப்போ என்ன பண்ற?
toast பண்ணுறப்பா ப்ரெட்டை toast பண்ணிக்கலாம்.
ஆ ஆ இது என்ன பிரெட்டு?
ஸ்பூனை வச்சு உள்ளே தள்ளி விடணும்பா.
இது என்ன பிரெட்டு?
இது வந்து மல்டி கிரெயின் பிரெட்டு பாவா.
ஹோல்
இது ஹோல் மல்டி கிரெயின் 12 கிரெயின்ஸு.
12 கிரைன்ஸா?
ஆமாம், 12 கிரெயின்ஸு. இது ரொம்ப ஹெல்த்தி ஆக்சுவலாக.
ஆக்சுவலாக வந்து 10 கிராம் புரோட்டீன் இருக்கு, 38 gram whole grain, 7 gram fibre.
ம் ஆமாம்
கீழே கம்மி எவ்வளோ சத்து இந்த பிரெட். நல்ல பிரெட்.
ஆமாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த பிரெட் வந்து ஆமாம்,
நல்ல 12 கிரெயின்ஸ் ஃபுல்லாக சேர்ந்து இருக்கிறனால நல்ல ஹெல்த்தி.
ஜீரோ டிரான்ஸ்பேட்டு.
இது வந்து சப்பாத்தியோட நல்ல ஹெல்த்தி. அழகாக ஆம்லேட் போட்டு அது போட்டு இது போட்டு நான் மார்னிங் அழகாக ப்ரெட்டு toast பண்ணி, இல்லை இந்த மாதிரி அவகோடா toast பண்ணி எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ ப்ரெட்டு toast பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த அவகோடா வந்து அது மேஷ் பண்ணி இது மேலே வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம்.
ஓகே. toast இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க இப்போல்லாம்?
ஜஸ்ட்டு என்ன பண்ணுறது, அட்லீஸ்ட் தவால வச்சு எடுத்துக்கலாம்.
கல்
நம்ம தோசைக்கல் இருக்குல்ல, அதில் வச்சு அழகா லேசாக பட்டர் போட்டு கூட அழகா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா அழகா வந்துட போகுது.
ஆ ஆ சரி.
இதாங்க, அது ஃபுல்லாக மேஷ் பண்ணியாச்சுங்க ஸ்பூனை வச்சு அழகா.
இப்போ அழகாக பண்ணியாச்சா?
ஃபுல்லாக பண்ணிட்டேன்.
அந்த பவுடர்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சா?
எல்லாம் ஒன்று போல் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நான் ப்ரெட்டில் தடவ வேண்டியதுதான். ப்ரெட்டில் வச்சு அழகா தடவிட்டு
அழகாக ஆர்விக்குள்ள உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்குல்ல. வெளியே எப்படி இருக்கு பாரு வெளிச்சம் காலையில்.
இந்த பழத்தைங்க பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சாஃப்டாக மென்மையாக இருக்கும். இது வந்து நம்ம உடம்புல வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லதுங்க. எடையை குறைக்கணும்னு நம்ம நினச்சோம்னா இந்த பழம் ரொம்ப நல்ல மிகவும் நமக்கு உகந்ததாக இருக்கும். அடுத்து இன்னும் 2 ப்ரெட்டை சுட்டுட்டு எடுக்கவா எப்படி?
சரி, இந்த அடுத்த 2 பெட்டு சொல்றியா?
ஆமாம், சுட்டுட்டு இதை மேஷ் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் சில்லி ஃப்ளேக்ஸும் அந்த இது போடலாம்.
சரி.
மற்ற பொருளை மற்ற இதை சர்வ் பண்ணும்போது.
சரி சரி. நல்லா வெண்ணி தண்ணி வருதா?
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும். நல்லா ஹாட் வாட்டர்.
சில்லி ஃப்ளேக்ஸு என்ன மிளகா தூள் லேசாக மிளகா ஒன்று ரெண்டாக கட் பண்ணது பொடிச்சது அதை லேசாக தூவி விட்டுறலாம்.
ஆ
உரப்புக்கு லைட்டாக தூவிக்கலாம்.
அது பிரெட் அந்த இது மேலே.
ப்ரெட்டுக்கு மேலே அந்த அவக்கடா பழம் மேஷ் பண்ணதுக்கு மேலே தூவிட்டு அதுக்கப்புறம் அந்த இது இருக்கு பாருங்க, செராசா சாஸு. இது வந்து ஜஸ்ட்டு மிளகா, பூண்டு, உப்பு, அவ்வளோதான். இந்த சாஸு நல்லாயிருக்கும். கொஞ்சம்
இது அப்படியே மிளகால கொஞ்சம்.
சாஸ் ஊற்றினோம்னா இது நல்ல புளிப்பு டேஸ்ட்டாக கொஞ்சம் வினிகராக இருக்கும்.
ஆ
இதில் ஜஸ்ட்டு என்ன பண்ணாங்க, இப்போ இந்த உரப்பு, இப்போ சில்லி, அப்புறம் வந்து கார்லிக்கு, பூண்டு, உப்பு, அவ்வளோதான்.
ஆ இது வந்து மெயின்லி வந்து ஏஷியாவில் தானே இது பண்ணுவாங்க,
இந்த சாஸ் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஆமாம், சாஸ் செராசா சாஸ் தான்
சவுத் ஏஷியாவில்.
சாப்பிட்ற சாஸ் தான், சாப்பிட்டு நல்லாயிருக்கும். கேச்சப் மாதிரி சின்ன குழந்தைங்கள கேச்சப் கூட போட்டு கொடுத்துடலாம்.
ஆமாம்.
இதில் என்ன பண்ணலாம் நம்ம, இது வந்து இதில் ஆம்லேட்டு போட்டு மேலே வச்சு சாப்பிட்லாம். முட்டை ஸ்லைஸ் பண்ணி அழகாக மேலே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவங்கவுங்க இஷ்டம். இது எது எது மேலே வச்சு சாப்பிடணுமோ டேஸ்ட்டுக்கு எதுனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
தக்காளி, சீஸு எது வேணுமோ அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
ஆமாம், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது.
இது ஒரு healthy breakfast.
ரொம்ப நல்லா வந்துருக்கு.
நல்லா பசி தாங்கும்.
காலையில் ஈஸி வேலை இல்லை. ஆஃபீஸ் போகிறவங்க எப்படி இருக்குது?
ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டுட்டு ஓடிடலாம். நீங்கள் சம்டைம் ஆஃபீஸ் போயிட்டீங்கன்னா மார்னிங்கு ஏர்லியராக நான் இதான் வீட்டில் பண்ணி சாப்பிடுவேன். இது சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியும், நல்லாயிருக்கும்.
இது சாப்பிட்டா எவ்வளோ நேரம் பசி பசி தாங்க.
சாயந்தரம் சாப்பிட்டா போதும், மணி 3 மணி வரைக்கும் பசிக்காது. அப்படி போய் breakfast நல்லா ஹெவியாக நல்லாயிருக்கும், நல்லா பசி தாங்கும்.
இது வந்து
இது ரொம்ப ஹார்ட்டுக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதும்பாங்க இந்த பழம். சுகர் பேஷண்ட்டுக்கு பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழம் எதுனா இதுதான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, நம்பர் 1 பழம்னு.
இங்கே எல்லா சத்தும் நிறைஞ்சிருக்குங்க. Healthy fat, vitamin K, vitamin B6, vitamin E, fibre, நல்ல ஹெல்த்தி ஃபைபர் ஃபுல்லாக.
இதை சின்ன பிள்ளைங்க சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், வயசானவங்க அப்படிதானே?
ஆமாம், சின்ன ஸ்கூல் பிள்ளைங்க வந்தோன்னே ஈவினிங்ஸ் மாதிரி இது செஞ்சு கூட கொடுக்கலாம். நைட்டுக்கு ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் breakfast நல்லா ஈஸியாக சாப்பிட்டு போயிடலாம். இதை ஒரு ஸ்லைஸ் தின்னு ஒரு கப்பு பால் குடித்தாலே போதும்.
சின்ன பிள்ளைகளுக்கு சாயந்தரம்ல எக்ஸசைஸ் போகிறாங்கல்ல, அதுக்கு மேலே சாப்பிடலாமா?
சாப்பிட்லாமே. சாப்பிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து எக்ஸசைஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு. உப்பு இல்லைங்க, உப்பு கொஞ்சம் ஒரு பிஞ்சு போடுங்க. ஒவ்வொரு பிஞ்சு, அதாவது கால் ஸ்பூனோட கம்மியாக போடணும். ஏன்னா இந்த பழம் அவகாடா பழம் வந்து உப்பு ஏற்காது. பார்த்து போட்டுட்டு நீங்கள் வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு அதிகப்படுத்திக்கங்க. ஆனால் உப்பு மட்டும் ஜாஸ்தி போட்டுறாதீங்க, அது உப்பு ஏற்காது இந்த பழம். ஆமாம், இந்த avocado toast உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள். இது ஒரு healthy breakfast. இது ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் Madurai Couple in USA சேனலுக்கு உங்கள் லைக்கு, ஷேரு, கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்ஸுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Thanks for வாட்சிங். See you again.